ரொம்பவே ஹெல்த்தியான, நல்லா டேஸ்டியான, ரொம்பவே கிறிஸ்பியான இந்த தோசையை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம dosa பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு. இந்த ஹெல்த்தியான கல்யாண முருங்கை இலை தோசையில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுவும் இந்த மாதிரி பனி டைமில் நிறைய பேருக்கு சளி பிடிக்கும், கோல்ட் ஆகும். அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் dosa செஞ்சு சாப்பிடுங்க. இந்த dosa செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். இதுக்கு வந்து நம்மளுக்கு கல்யாண முருங்கை இலை தேவைப்படும். இந்த மாதிரி இலைங்க கிடைச்சா நீங்கள் அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம இந்த இலையில நடுவில் இருக்க அந்த நரம்புகளை மட்டும் எடுத்துடணும். நீங்கள் எவ்வளோ dosa ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இலைங்களை எடுத்துக்கோங்க. மாதிரி நரம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த இலைங்களை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சியில் நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவும் மிளகும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த இலைங்களை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நாலு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். நம்ம அரைச்ச பேஸ்ட்டை எல்லாத்தையுமே இந்த மாவில் ஆட் பண்ணிக்கலாம். இதை அரைக்கிறப்பயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்டியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பேஸ்ட்டை இதில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். dosa மாவில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கல்யாண முருங்கைக்கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கோல்டு இருக்கிற டைமில் இந்த மாதிரி தோசையை நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் அவங்களுக்கு சளியும் சீக்கிரமே சரியாயிடும். அதே மாதிரி கர்ப்பப்பை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் அது ரிலேட்டடாக எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த கீரை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். dosa மாவு கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம சோம்பு, ஜீரகம், மிளகு, பச்சை மிளகாய் இது மாதிரி எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறனால நல்லா டேஸ்டியாக இருக்கும் இது. இப்போ நம்ம இந்த தோசையை ஊற்றிடலாம். நம்ம dosa கல்ல சூடானதுக்கு அப்புறமா தான் dosa ஊற்றணும். அப்போ தான் நமக்கு dosa நல்லா வரும். தோசைக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் கல்யாண முருங்கை கீரை வந்து உங்களுக்கு கிடைக்கலன்னா ஆன்லைனில் இதோட பவுடர் விற்கிறாங்க. நீங்கள் வேணுன்னா அதையும் வாங்கி யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி அந்த பவுடரை ஒன் ஆர் டூ ஸ்பூன்ஸ் நீங்கள் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி dosa ஊற்றி பாருங்கள். என்ன இருந்தாலும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற கீரையிலேருந்து செஞ்சால் தான் இது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நமக்கு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா டேர்ன் பண்ணி இன்னொரு சைடை வேக வச்சுக்கலாம். இந்த கலர்ஃபுல்லான க்ரீன் தோசையை உங்கள் குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் அவங்களே க்ரீன் dosa வேணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான dosa நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. கீரையை வச்சு பண்ண தோசைன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இது அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு டைம் ஆச்சு இந்த மாதிரி க்ரீன் தோசையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இந்த கீரை உங்கள் வீட்டு பக்கத்துலேயே கிடச்சதுன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கீரையில் அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த தோசையை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்களாவே ட்ரை பண்ணுவீங்க. இது அந்த அளவுக்கு டேஸ்டியான dosa. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.